அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு 50 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ரெகுலராக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் தானுங்க. ஒரு 50 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சமசதுரமாக வந்து 50 சென்ட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 சென்ட்டுக்கு 100 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. 100 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வரக்கூடிய அருமையான இது ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது அருமையான செம்மண் பூமிங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்கு வந்து பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த சுற்றுப்பக்கமே பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான ஒரு லொக்கேஷனில் நல்லா பிஏபி வாய்க்கால் பாசனமெல்லாம் தண்ணி பாயக்கூடிய ஒரு அருமையான செழிப்பான ஒரு ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க, பப்பாளி சாகுபடி, தென்னந்தோப்புங்க, மல்பெரி சாகுபடி, இந்த மாதிரி ஃபேமஸாக வந்து நல்லா செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் இந்த 50 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ப்ளஸ் இன்னொன்று பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்காலுக்கு ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலுமே இது அருமையான இடம்ங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஒரு ஃபார்ம் லேண்டாக பண்ணுறதுக்குங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை அப்படின்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கும் கூட இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. எல்லா ஒரு பர்பஸ்க்குமே ஆகுங்க. ரீசேல் பண்ணுறதுக்குமே இது சூட்டபுள் ஆகுங்க. ஃப்யூச்சரில் வந்து ரீசேல் பர்பஸ்க்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலுமே, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலுமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. 50 சென்ட் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து தடம்ங்க, 16 அடி தடம்ங்க. இன்னொரு சைடு தார் ரோடுங்க. கார்னராக வருதுங்க. இந்த 50 சென்ட் கார்னராக வருது. அக்கம் பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான ஏரியாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. ஒரு க்ளீனான ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 50 சென்ட்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 41,000 ரூபா சொல்கிறாருங்க. டோட்டல் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு வந்து 41,000 ரூபா விலை சொல்கிறாங்க. நீங்கள் உடனே கரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரேட்டு வந்து குறைச்சி அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க.
லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.